அர்த்திகல்பித கல்போயம் பிரத்யர்த்தி GAJAKESARI வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. Gajakesari stellar astrology YouTube channel நேயர்களுக்கு ஜோதிஷ GAJAKESARI Dr.Acharya Haresh Raman அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடியது எல்லாமே பொது பலன் தான். அதாவது கோச்சாரம்னு சொல்லுவோம். இந்தந்த கிரகங்கள் இந்தந்த நாளைக்கு இங்கே இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கோச்சாரத்தை வச்சு தான் நம்ம பலன்கள் சொல்கிறோம். தினப்பலன்களாகட்டும், வார பலன்களாகட்டும், மாத பலன்களாகட்டும், இதுதான் சொல்கிறோம். ஆனால் உங்கள் சுய ஜாதகங்களில் பார்க்கும்பொழுது தான் எக்ஸாக்டான பலன்களே சொல்ல முடியும். அதனால் நிறைய பேர் வந்து இது எதுவுமே நடக்க மாட்டேங்குது, எங்களுக்கு கஷ்டமாக இருக்குன்னு சொல்கிறதோட 70% அத்தனை பேருக்கும் மேட்ச் ஆகுதுங்கிறது தான் உண்மை. நிறைய பேர் கமெண்டில் போடுறாங்க. நேரடியாக வர்றவங்களுமே வந்து தயவுசெய்து பலன் போடலைன்னா ரொம்ப கஷ்டம் சார், நீங்கள் போடுங்கன்னு சொல்கிறாங்க. அப்போ நீங்களாம் தான் புரிஞ்சுக்கணும். ஸோ உங்கள் ஜாதகம் ஸ்பெசிஃபிக்காக பார்க்கணுன்னா பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம். அதுலேயுமே பிறந்த நேரத்தில் சராசரியாக ஒரு 1.5 நிமிஷத்துல 2 நிமிஷம் வரைக்கும் பிழை இருக்கும். அந்த பிழையை சரி செய்து விட்டு தான் எக்ஸாக்டான பலன்களை பார்க்க முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு கால் பண்ணுங்கள். டைரெக்டாகவும் வந்து நீங்கள் என்ன மீட் பண்ணலாம். சென்னையில் நங்கநல்லூர் நம்ம ஆஃபீஸ் தான் இயங்கின்னு இருக்கு. அதே மாதிரி ஃபோன் கன்சல்டேஷன் மூலியமாகவும் நம்ம பண்ண முடியும். ஸோ யாருக்கு வேணுமோ எப்படி வேணுமோ நீங்கள் புக் பண்ணிக்கலாம். தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம். செப்டம்பர் 1ஆம் தேதி முதல் 30ஆம் தேதி வரை உள்ள மாத பலன்களை தான் ரொம்ப முக்கியமாக பார்க்க போகிறோம். இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா 2 முக்கியமான பெயர்ச்சிகள், இல்லை 3 முக்கியமான பெயர்ச்சிகள் நடக்கின்றது. அதில் முதல் வந்து சுக்கிரன் பெயர்ச்சி அடைகிறார். 13ஆம் தேதி 14ஆம் தேதி கடகராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு சுக்கிரன் பெயர்ச்சி அடைகிறார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 17ஆம் தேதி புரட்டாசி மாதம் ஆரம்பிக்கிறது. அதனால சூரியன் Kanni ராசிக்கு சென்று விட்டார். அது ஒரு நாள் முன்னாடி புதனும் சென்று விட்டார். ஸோ சூரியன் புதன் ரெண்டு பேருமே வந்து Kanni யில் உட்கார சனி வக்கரமாக பார்வை பலத்தை கொடுக்கறதுனால இந்த மாதம் 14ஆம் தேதிக்கு அப்புறம் 3 ராசிகளுக்கு செம்ம ப்ரெஷராக இருக்கும். எக்ஸ்ட்ரீம் ப்ரெஷர்னு சொல்ற மாதிரி சில இடங்கள அட்டி உத சண்டை அந்த அளவுக்குலாம் போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. சில இடங்கள்ல வேலையில பயங்கர ப்ரெஷர், தாங்க முடியாத சண்டை, சம்டைம்ஸ் சின்ன சின்னதாக அடிபடுறது. அதுலேயும் மெயினாக பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் அஃபீஷியல்ஸ்க்கு அதிகமான பாதிப்புகள், கவர்மெண்ட் அதிகாரிகளுக்கு, அதுவும் எஜுகேஷனல் டிபார்ட்மெண்ட் சார்ந்த நபர்கள், டாக்டர்ஸாக இருக்கிறவங்க, இந்த மாதிரி நபர்களுக்கெல்லாம் கொஞ்சம் பிரச்சனைகள் அதிகம். ஸோ இந்த மாதத்துல 14ஆம் 15ஆம் தேதிக்கு அப்புறம் ரொம்ப கவனமா இருக்கக்கூடிய ஒரு ஸ்தானம். அதுக்கு முன்னாடியே நடக்க ஆரம்பிச்சிருவோம் வைங்களேன். இப்ப என்னன்னா, அதிகாரிகளுக்கும் மக்களுக்கும் சண்டை, அதிகாரிகளுக்கும் மக்களுக்கும் வாக்குவாதம். கவர்மெண்ட் வந்து செம ப்ரெஷரை பார்க்குங்க. சின்சியரா சொல்றேன், இந்த 15 நாள் 16ஆம் தேதிக்கு அப்புறம் கவர்மெண்ட் அப்படியே ஒண்ணுமே புரியாது, என்ன பண்ணுன்னே தெரியாது. அந்த அளவுக்கு இருக்கக்கூடிய ஒரு ப்ராப்ளம் வந்து கவர்மெண்ட் அதிகாரிகளுக்கு ஏற்படும். கவர்மெண்ட்டுக்கே சில பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லலாம். 5ஆம் தேதி ஓணம் பண்டிகை. அனைவருக்கும் ஓணம் பண்டிகை நல்வாழ்த்துக்கள். சூப்பரா அவியல் சாப்பிடுங்க, என்ஜாய் பண்ணுங்க. 8ஆம் தேதி மகாலய பட்சம் ஆரம்பம். மகாலயம் அப்படின்னு சொன்னா முன்னோர்கள் சம்பந்தப்பட்ட வழிபாடுகள் செய்யக்கூடிய 15 நாட்கள். முக்கியமான நல்ல காரியங்கள், சுபகாரியங்கள் எதுவுமே பண்ண முடியாது. ஓன்லி பித்ருக்கள் சார்ந்த விஷயங்கள் மட்டும்தான் பண்ணணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 12ஆம் தேதி மகாபரணி, 21ஆம் தேதி மகாலய அமாவாசை. இருக்கிறதுலே டாப் மோஸ்ட் ப்ரையாரிட்டி வந்து மகாலய அமாவாசை தான். ஸோ அது முடிஞ்சதுன்னா நவராத்திரி ஆரம்பம். ஸோ இந்த மாசத்தை பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க ஃபுல்லாக வேலை இருக்கக்கூடிய ஸ்தானம் தான். எல்லா இடத்துக்கும் இந்த மாசம் ஃபுல்லாவே வந்து முன்னோர்கள் சார்ந்த விஷயங்கள் தான் வேலை செய்யும். ஸோ இந்த ஒரு மாசத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு ஒரு ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு செப்டம்பர் மாதத்தில் ஏகப்பட்ட நன்மைகள் நமக்கு நடக்கும். தொழில் ஸ்தானம் 10ஆம் இடத்துல சூரியன் புதன் 15ஆம் தேதி புரட்டாசி மாதம் ஆரம்பிச்ச உடனே இருக்கும். 16ஆம் தேதிக்கு அப்புறம் 16ஆம் தேதிக்கு முன்னாடி என்ன சார்னா, வேலை, தொழில், அந்தஸ்து, உத்தியோக வியாபாரத்துல வெற்றி, வீட்டுல பெரியவங்களோட இருக்கக்கூடிய சண்டை சச்சரவுகள், வாக்குவாதம், தேவையில்லாத ப்ரெஷர், இதெல்லாம் வந்து 16ஆம் தேதிக்கு அப்புறம் இருக்காது. வேலையில பாஸ் மேலதிகாரிகள் யார் இருக்காங்களோ தலைமை செயலகத்திலிருந்து வரக்கூடிய பிரச்சனைகள்லாம் கிளியர் ஆயிடும். அது வரைக்கும் இன்னல்தான் ஒரு சில பேருக்கு மெயினா மூலம் பராளம் வரலாம், ஒரு சில பேருக்கு கிட்னி ஸ்டோன் வரலாம், ஒரு சில பேருக்கு யூரினரி இஷ்யூஸ் ஏதாவது வரலாம், ஒரு சில பேருக்கு தவிர்க்க முடியாத காரணத்தினால சர்க்கம் செக்ஷன் பண்ற மாதிரி வரலாம். இதெல்லாம் வந்து ஹெல்த்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் மெயினா உங்களுக்கு டில் 16th of September வரைக்கும் இருக்கு. ஆனால் லாபஸ்தானத்துல செவ்வாய் 16ஆம் தேதிக்கு அப்புறம் வருவது உங்களுக்கு ப்ரமோஷன் வரும். பெரிய வீடு வாங்கி கிரகப்பிரவேசம் செய்வது, பத்திரங்கள் கைக்கு வருவது. புரட்டாசி மாசத்துல கும்முன்னு இருக்கு உங்களுக்கு ஆக்சுவலா. எனவே ஒரு விதத்துல பார்க்கும் பொழுது வேலையில புது வேலைக்கு நம்ம போறது, அந்த வேலை ப்ரெஷரா இருக்கிறது. இனிஷியலா போனோடனே எல்லாம் செட் ஆகாதுல்ல, அதனால ஒரு ப்ரெஷர் கொடுக்குது. மருத்துவர்களாக இருக்கக்கூடிய தனுசு ராசி நண்பர்கள் அதி கவனமா இருக்கணும். சாஃப்ட்வேர்ல இருக்கக்கூடிய நபர்கள், வெளிநாட்டில் இருக்கக்கூடிய நபர்கள் கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஏன்னா வன்மத்தினால பொறாமையினால சில பிரச்சனைகள்லாம் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கு, கவனம் தேவை. எப்படி பார்த்தாலும் தனுசு ராசி நண்பர்களுக்கு மெயினா குருவின் பார்வை உங்களுக்கு இருக்கிறதுனால பெரிய நெகட்டிவிட்டி ஒன்றும் நடக்காது. எதுவாக இருந்தாலும் நீங்க தப்பிச்சு அப்படி அப்படியே ஓடி வந்துடுவீங்க, எப்படியோ டக்குன்னு மேலே குதிச்சு ஓடி வந்துடுவீங்க. ஸோ பெரிய சக்சஸ் இருக்கும்.
முக்கியமான ஒரு காலகட்டத்தில் உட்காந்துருக்கோம். இது கரெக்டாக நடக்கணும், நல்லபடியாக எல்லாமே இருக்கணும்னு சொல்லி நாம தான் வேண்டிக்கணும். ஸோ இப்போ தனுசு ராசி நண்பர்களுக்கு முக்கியத்துவம் வாய்ந்தது ராகு உட்கார்ந்துருக்கிறதுனால வேலையில ஒரு அருமையான ஒரு கெட்டிக்காரத்தனமா நின்றுருப்பீங்க. நாலாம் இடம்னா சுகஸ்தானம் மட்டும் கிடையாது, நாலாம் இடம்னா சொந்த பந்தங்களுக்குரிய ஸ்தானம். ஸோ சொந்த பந்தங்களிடையே தேவையில்லாத பிரச்சனை, வாக்குவாதம், சண்டை, மாமாவுக்கும் உங்களுக்கும் பிரச்சனை, காதலனுக்கும் உங்களுக்கும் பிரச்சனை, காதலிக்கும் உங்களுக்கும் பிரச்சனை, உங்க ரிலேஷன்ஷிப்ல யாராவது கவர்மெண்ட்ல வேலை செய்யறாங்கன்னா அவங்களுக்கும் உங்களுக்கும் பிரச்சனை, இந்த மாதிரிலாம் ஓடும். ஸோ மெயினாக கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல அதிக கவனமாக இருக்கணும். இன்ஃபேக்ட் ஒரு விதத்துல சொன்னா கவர்மெண்ட் வேலையும் கிடைக்கும். சில பேருக்கு கவர்மெண்ட் சீட்டு கிடைக்கும், நீங்க என்ன எதிர்பார்க்குறீங்களோ கிடைக்கும். சில பேருக்கு ஆர்த்தோ கிடைக்கும். ஸோ பெரிய ஒரு சக்சஸ் இந்த மாசம் வந்து இருக்கு. பட் the same time இது ரெண்டுமே மிக்ஸ்டாக தான் இருக்குன்னு தான் சொல்ல முடியும். புரியுதா? லாபத்தில் உட்கார்ந்து இருக்கக்கூடிய செவ்வாய் உங்களுக்கு பெரிய வெற்றியை கொடுக்குறார், பவரை கொடுக்குறார், அதிகாரத்தை கொடுக்குறார், வெற்றியை கொடுக்குறார். ஸோ பேசிக்கலாக பெரிய ஒரு சக்சஸ் எடுத்துன்னு தான் இருக்குன்னு சொல்லலாம். ஸோ ஓவராலாக பார்க்கும்பொழுது சந்தோஷங்கிறது 75, பொருளாதார ஏற்றம் 80. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆஞ்சநேயர் வழிபாடு. கெட்டியா புடிச்சுங்க, அவ்வளவுதான், செட்டில் ஆயிடுவீங்க. 12 ராசி நண்பர்களுக்கும் செப்டம்பர் மாதத்தில் நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கட்டும்னு பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். சர்வேச்சனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி பவன் த்ரோணு குண்வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.